வணக்கம். ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக பன்னாட்டு உறவுகள் பேராசிரியர் முனைவர் திரு ஆர் சுப்பிரமணியன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார், சீனா வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான அணையை வந்து brahmaputra நதியின் மீது கட்டுறாங்க.
வணக்கம்.
முதல்ல எதற்காக வந்து இந்த மிகப்பெரிய அணையை வந்து சீனா கட்டுது?
முதல்ல அவங்களோட எனர்ஜி தேவையை முதல்ல அவங்களும் நிறைவேற்றணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கார்பன் நியூட்ராலிட்டின்னு ஒன்று இருக்குது. அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு 2060 அவங்க டார்கெட்டாக வச்சுருக்காங்க. இப்போ கார்பன் நியூட்ராலிட்டி உங்களுக்கு வந்து மற்ற வகையான எனர்ஜி ஜென்ரேஷன் இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ கோல் பேஸ்டு நிலக்கரியை வச்சு உற்பத்தி ஆகிற அனல் மின் நிலையங்கள் அது போன்ற அதனால் இயற்கைக்கு உருவாகிற அந்த தாக்கத்தெல்லாம் அவங்க குறைக்கணும்.
ம். ஆமாம்.
அந்த இப்போ கார்பன் நியூட்ராலிட்டி, கார்பன் வெளியீடை குறைக்கிற அந்த நியூட்ரலாக கொண்டு வர ஜீரோ லெவல் கொண்டு வரணும்னா அவங்களுக்கு இந்த மாதிரியான நீர் மின்நிலை உற்பத்தி அதையும் பண்ணணும்.
ம்.
இப்போ nuclear based energy generation, wind, solar, இந்த மாதிரியான ரெனியூவபிள் எனர்ஜிலையும் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணணும்.
ம். ம்.
ஸோ அந்த மிக்ஸ் அவங்க கரெக்டாக கொண்டு வந்தாக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் அவங்க இருக்காங்க.
ம்.
இந்த கார்பன் நியூட்ராலிட்டி அவங்க அச்சீவ் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 billion kilowatt hours per year அந்த மேசிவான ஒரு அளவில் அவங்க வந்து எனர்ஜி ஜென்ரேட் பண்ணுறதுக்கு இந்த ஒரு ப்ராஜெக்ட் மட்டுமே அவங்களுக்கு உதவியாக இருக்க போது ஏற்கனவே ஒரு 30 கோடி மக்களுக்கு வந்து இது வந்து மின்சாரம் வழங்கக்கூடிய உற்பத்தி திறன் கொண்ட ஒரு hydropower ப்ராஜெக்டாக இது இருக்க போகுது.
ம். ம்.
அதனால் ஆமாம், 60,000 megawatt, 300 billion kilowatt per hour அந்த பேசிஸில் பார்த்தீங்கன்னா அது 60,000 மெகாவாட்டு.
கிட்டத்தட்ட 60,000 மெகாவாட்டுங்கிறாங்க. ம்.
ஸோ அதனால் இதனால் ஒரு 300 மில்லியன் மக்களுக்கு வந்து இது வந்து எனர்ஜி சப்ளை வந்து கொடுக்க போகிற ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம்.
திட்டம்.
இதுக்கு முன்னால் இருந்த திட்டங்களை விடலாம் இதுக்கு இப்போ வரைக்கும் உலகத்திலே பெரிய அளவில் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த 3 கார்ஜஸ் dam னு சொல்லுவாங்க. அங்கேருந்து உற்பத்தி ஆகிற அதுதான் ஒரு பெரிய ஒரு dam, பெரிய ஒரு திட்டம் இது வரைக்கும் உலகம் மொத்தத்துக்கும். இப்போ அதை விட இது 3 மடங்கு, அதையும் விட ஒரு 3 மடங்கு மிகப்பெரிய ஒரு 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 சவாலான இது ஒரு மிராக்கிள்னு சொல்கிறாங்க.
ஓகே. ம். ம். ம்.
ஒரு ஒரு இந்த மாதிரியான ஒரு திட்டம் வந்து உலகம் இதுவரை பார்த்திராத ஒரு பெரிய திட்டம்.
ஓகே. பார்த்ததில்ல. இப்போ அப்படி இருக்கும்போது இந்த டேமினுடைய நேச்சர் என்னவா இருக்குது சார்? எப்படி எந்த இடத்துல வந்து இது வந்து கட்டப்படுது, அது எல்லாத்தையும் நம்ம குறிப்பிட்டு பார்க்கலாமா?
ஆமாங்க, இந்த மெதாக் dam அங்கே கட்ட போகிற இடம்ன்றது வந்து உங்களுக்கு வந்து சதன் டிப், இப்போ நம்ம இந்தியாவில் என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னால் இருக்குதுங்க.
ம். ம்.
அது வந்து ஒரு கிரேட் you turn சொல்லுவாங்க, இந்த யூ பெண்டுன்னு சொல்லுவாங்க, கிரேட் பெண்டுன்னு சொல்கிற ஒரு இடத்துல தான் இருக்குது.
பெண்டு.
ஏன்னா அந்த இடத்துல தான் உங்களுக்கு வந்து அந்த அந்த downstream அந்த உள்ள நம்ம இந்தியாவுக்கு என்ட்ரு ஆகிறதுக்குள்ளார அதுக்கு வந்து அந்த தேவையான அளவு ஃபோர்ஸ், அதிகபட்சமான ஃபோர்ஸ் உருவாகக்கூடிய இடம் அந்த அந்த யூ பெண்டில் தான் இருக்குங்க.
ம். ஓகே. ம்.
ஸோ அந்த இடத்துல கட்டுறது தான் அவங்களுக்கு வந்து ஒரு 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 வசதியான ரொம்பவே அந்த உற்பத்தி திறனை அதிக அளவில் கொண்டு வரக்கூடிய ஒரு ப்ராஜெக்டாக இது அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
ஏன்னா ஒரு 50 கிலோமீட்டர் ரேஞ்சில் ஏறக்குறைய 2000 மீட்டர்கள், 2 கிலோமீட்டர் அது டவுன், அது இறக்கத்தில் அது வருது. அப்போது அந்த இடத்துல எந்த அளவுக்கு அதோட ஃபோர்ஸ் இருக்கும், எந்த அளவுக்கு அவங்களால எனர்ஜி உற்பத்தி பண்ண முடியுன்றதை பாருங்கள்.
ஃபோர்ஸ் இருக்கு.
அதனால தான் இதை அவங்க டார்கெட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இது வந்து இப்போ திடீர்னு இப்போ பண்ணதா இல்லை, அண்டை நாடுகளோட இருக்கிற பிரச்சனையை தீர்க்கறதுக்காக இல்லை, இதை ஒரு வெப்பனாக யூஸ் பண்ணலான்றதுக்காகன்ற ஒரு கண்ணோட்டங்கள்லாம் இருக்குது. அதை பார்க்க முடியும்.
2021லயே அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க.
அனௌன்ஸ் பண்ணது 2021, 2003லேருந்து இதுக்குண்டான திட்டங்களை அவங்க தொடங்கிட்டாங்க. 2003லேருந்து இது நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த யார்லுங் சாங்போ, நம்ம ஊரில் brahmaputraன்னு சொல்லுவோம், சியாங்னு சொல்லிட்டு அருணாச்சல் பிரதேசில் சொல்லி உள்ள வரும்போது brahmaputraன்னு சொல்லுவோம், ஜமுனான்னு சொல்லிட்டு பங்களாதேஷில் போனீங்கன்னா சொல்லுவாங்க.
ஆமாம். ம். ஓகே.
ஸோ அந்த பகுதியில் உற்பத்தி ஆகிற அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அது வந்து யார்லுங் சாங்போ. ஸோ அந்த நதியிலேருந்து உற்பத்தி ஆகிற எனர்ஜியை அவங்க இது வரைக்கும் டேப் பண்ணவில்லை. 0.3% தான் அந்த உற்பத்தி இது வரைக்கும் டேப் பண்ணியிருக்காங்க.
ம்.
இதே நீங்கள் அவங்களோட மற்ற நதிகளை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, யாங்ஸே ரிவர் வச்சு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 26% அவங்க டேப் பண்ணிட்டாங்க.
ஓகே. ம்.
எல்லோ ரிவர்லேருந்து 35%க்கும் மேலே வந்து அதை டேப் பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே வெறும் 0.3% தான். ஸோ இதில் அவ்வளோ ஒரு பெரிய பொட்டென்ஷியல் இருக்குன்ற அந்த ஸ்டடியை பேஸ் பண்ணி தான் அவங்க இந்த இடத்துல இதை கட்டி ஆகணுன்ற முடிவு வந்து எப்பயோ எடுத்த முடிவு தான்.
ம். ஓகே. ஓகே.
ஆனால் என்னென்னா அதுக்கு அந்த இடம் வந்து ரொம்பவே ஒரு கடுமையான ஒரு நிலப்பரப்புன்னு சொல்ல முடியும். அந்த இடத்துல ரீச் ஆகிறது ஒரு பெரிய விஷயம்.
ஆ.
அதுக்கே 2013 தான் ஒரு ஹைவேவே கொண்டு வந்தாங்க.
கொண்டு வராங்க.
ஸோ அவ்வளோ பெரிய ஒரு சவாலான இடத்துல கட்டி ஆகணும். ஆனால் அந்த இடத்துல கட்டினா தான் அதுக்கு வந்து அதுக்குண்டான பலன் கிடைக்கும். அதனால தான் அந்த இடத்துல அதை கட்டுறாங்க.
பங்களாதேஷை விட இந்தியாவுக்கு வந்து இதன் மூலமாக பாதிப்பு அதிகமா? ரெண்டு நாடுகளுக்குமான பாதிப்பு இருந்தாலும் இந்தியாவுக்கு அதிகப்படியான பாதிப்பு அப்போ?
ஆமாம், நம்ம ஊரில் ஒரு 900 கிலோமீட்டர் நீளத்துக்கு அந்த ஆறு போகுது. அங்கே வந்து ஒரு 1600 கிலோமீட்டர் சீன பகுதியிலேருந்து நம்ம ஊரில் 900, அங்கே ஒரு 300 சொச்சம் கிலோமீட்டர் அளவில் தான் இருக்குது.
ம்.
இதை பாதிப்புன்னு பார்க்கும்போது நம்ம வந்து இதை வந்து வெறுமனே இங்கே வந்து இப்போது நம்ம ஊரில் பொதுவாக ஒரு அந்த அந்த பயம்தான் முதல்ல வரும். இந்த பயத்துக்கு முதல் காரணம் நம்மக்கிட்ட இல்லாத அந்த ஹார்ட் டேட்டா நம்மக்கிட்ட இல்லாதனால தான் இந்த பயமே முதல்ல வருதுங்க.
ம். ம்.
இப்போ நம்ம வந்து வெறும் இந்த பாதிப்பு இந்தியாவுக்கு பெருமளவு பாதிப்பா, பங்களாதேஷ்க்கு பெருமளவு பாதிப்பா, ரெண்டு பேருக்கும் பெரிய அளவில் பாதிப்பு. ஆனால் என்ன மாதிரியான பாதிப்புன்றதை நம்ம அனலைஸ் பண்ணுறது ரொம்பவே முக்கியம்.
பாதிப்பு. ம். ம்.
அவங்க வந்து தண்ணியை ஹோல்ட் பண்ணி வச்சுருவாங்க, நமக்கு கொடுக்க மாட்டாங்க, ஃபுல்லாக நம்மளை ட்ரை பண்ணிடுவாங்க. அடுத்து அந்த செடிமெண்ட்டு, அதுதான் அந்த நிலப்பரப்புக்கு அந்த வளத்தை வழங்கக்கூடிய அந்த செடிமெண்ட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சில்ட்டுலாம் சொல்லுவாங்க.
செல்.
அதெல்லாம் வரத்து வந்து பெரும்பான்மை தடைப்பட்டுரும், நமக்கு நீர் வரத்து பெரும்பான்மை குறைஞ்சிரும் அப்படிலாம் சொல்கிறோம்.
ம்.
ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா அங்கே வர நீர் வரத்தை விட அதிக நீர் வரத்து நம்ம பகுதிகளில் தான் அதிகமாக வருதுங்க.
ம். ம்.
india பகுதியிலையும் ஆகட்டும், அதுக்கடுத்து இங்கேருந்து india பகுதியிலேருந்து பங்களாதேஷ்க்கு போகிறதாகட்டும்.
ம்.
நீங்கள் வந்து அந்த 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 டிஸ்சார்ஜ் லெவல் இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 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 30 BCM இருக்கும்.
ஆமாம்.
அதே நீங்கள் அந்த you bend கிட்ட அந்த அந்த பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 139 BCM கிட்ட வருது, பில்லியன் கியூபிக் மீட்டர்ஸ்ன்ற அந்த டிஸ்சார்ஜ், அந்த தண்ணி டிஸ்சார்ஜ் ஆகிற அளவு வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா.
ஓகே. ம் ம்
ஆனால் அதுவே நீங்கள் இந்தியா பகுதியில் இப்போ நீங்கள் அந்த பாண்டு குவஹாட்டி பகுதியில் அதோட டிஸ்சார்ஜ் அளவு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு 500 BCMக்கு மேலே தான் இருக்குது.
ம் ம்
இங்கே வந்துட்டு அதே நீங்கள் பங்களாதேஷ் பௌதுராபாத் பகுதி, அந்த பகுதியை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு 600 BCM அளவில் இருக்குது, அதிகரிச்சுட்டே வருது.
பார்க்கும்போது அதிகரிச்சுட்டே வருது, அப்படியே
இதுக்கு வந்து அப்போது அங்கே தண்ணி அங்கே அந்த அளவுக்கு வந்தால் தானே இங்கே வர முடியும். ஆனால் அங்கேயே கம்மியாக, அந்த இடத்துல கம்மியாக தான் இருக்குது. ஒரு 20% தான் அங்கே வருது, 80% நம்ம இதில் தான் ஃப்ளோ ஆகுது.
ம்
இதுக்கு மீனிங் என்னென்னா, இது வந்து அந்த இடத்துல மழைப்பொழிவு குறைவு.
ம்
ஆனால் நம்ம பகுதியில் என்ட்ரு ஆகும்போது இந்த நார்த் ஈஸ்டர்ன் ரீஜன்லாம் நமக்கு தண்ணியை நிறுத்தி பெரிய வறண்ட பகுதியை ஆக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு வெறும் பயம் மட்டும்தான். ஏன்னா ஆல்ரெடி இங்கே மழைப்பொழிவு அதிகமாக இருக்குது, அதனால தான் இந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த வாட்டரை நீங்கள் மெஷர் பண்ண முடியுது, இந்த அளவுக்கு டிஸ்சார்ஜ் அளவு நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்
நீங்கள் செடிமெண்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற செடிமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 30 மில்லியன் மெட்ரிக் டன் அளவில் தான் அங்கே செடிமெண்ட் இருக்குது.
ஓகே.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அது இப்போ நூற்றுக்கணக்கான மெட்ரிக் டன் அளவில் இங்கே செடிமெண்ட் இப்போ நம்மளோட இந்தியா பகுதியில் பார்த்தாலும் சரி, இல்லை நீங்கள் பகதூராபாத் பங்களாதேஷில் வச்சு பார்த்தாலும் சரி, அந்த செடிமெண்ட் அளவு அதிகமாக தான் இருக்குது.
இருக்கு.
அப்போ இது என்ன காட்டுதுன்னா நம்ம மழைப்பொழிவு ஆல்ரெடி அதிகமாக தான் இருக்குது.
இருக்கு.
இப்போது அங்கே வந்து வெறும் உங்களுக்கு ஒரு 400 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு தான் அங்கே இருக்குது. நூக்ஷியா பகுதியில் பார்த்தீங்கன்னா, இப்போ டிபெட்டன் பகுதியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் இருக்குது. இது நம்ம இந்திய பகுதியில் வச்சு பார்த்தீங்கன்னா அதுவே 4000 மில்லிமீட்டர் வருதுங்க.
india பகுதிக்கு
அப்போ 4000 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு அந்த ஒரு வருட கணக்கில் வருதுன்னா அப்போ அதிக மழை அளவு நம்மக்கிட்ட அதிகமாகவே தான் இருக்குது. ஸோ இது ஒரு பெரிய த்ரெட்டாக நம்ம பார்க்கணுமான்னா இதை பார்க்க முடியாது.
அதான் வாட்டர் பாம் அப்படின்னு சொல்லி அருணாச்சல பிரதேச முதலமைச்சர் சொல்றாரு.
அதான் வாட்டர் பம்ப் அதுதான் சொல்ல வரேன். அது வந்து அந்த தண்ணியை வந்து நிறுத்துறாங்கன்னு சொல்கிறத அதாவது தண்ணி விடாமல் நம்மளோட இங்கே அதை சார்ந்திருக்கிற வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படுன்ற கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது அந்தளவுக்கு இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா நமக்கு ஆல்ரெடி தேவையான அந்த மழைப்பொழிவு, நான் சொன்ன மாதிரி செடிமெண்ட்டு, சில்ட்டு, இந்த வளங்களில் பெருமளவு பாதிப்பு இருக்காது. பட் நாம் கவலைப்பட வேண்டிய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ரியல் டைம் டேட்டா ஷேரிங்.
ஆமாம்.
இப்போ அவங்க தண்ணியை வந்து ஒருவேளை அவங்க ஹோல்ட் பண்ணி வச்சு திடீர்னு அந்த ரிலீஸ் பண்ணுறது. இப்போ நம்ம ஆல்ரெடி நம்மளே அதை சந்திச்சிருக்கோம். 2021 உத்தரகாண்ட் ஃப்ளட் ஆகட்டும், 2023 அந்த டீஸ்டா 3 dam அந்த பெரிய ஒரு அந்த அந்த பாதிப்பு நமக்கு ஏற்பட்டுச்சு. இந்த மாதிரி பாதிப்புகள் வந்து இப்போ முதல் தடவை இப்போ china கூட நம்ம இந்த பகுதியில் நம்ம வந்து ஒரு இப்போ எக்ஸ்பர்ட் லெவல் மெக்கானிசம் ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஒன்று இருக்குங்க.
ஓகே.
2006லேருந்து நமக்கும் china க்கும் இடையில அது இருக்குது.
ம்
இப்போ இதை எப்படி நம்ம பலப்படுத்தணும், எந்த மாதிரியான ஒரு ஒப்பந்தத்தை நம்ம கொண்டு வரலாம், இதையே ஒரு ரிவர் வாட்டர் ஷேரிங்காக கொண்டு வரலாம்ன்ற ஒரு கட்டத்தை வச்சு தான் பார்க்கணுமே தவிர மற்றபடி இதனால் நமக்கு வந்து பெரிய அளவில் இதுவாக போகுது, china நம்மளை தாக்க போகுதுன்னு அந்த மாதிரியான ஒரு ஒரு எடுத்தோன்னு ஒரு பீதி பயத்தை கிளப்புற ஒரு
ம் ம் இல்லை, சீனாக்கு அந்த ஐடியா இருக்கா, அதை வச்சுட்டு நம்ம த்ரெட் பண்ணணும் அப்படின்ட்டு? ஒப்பீட்டு அளவில் கேட்கும்போது india எப்படி பாகிஸ்தானோட சிக்கல்னும் போது இந்த இண்டஸ் வேலி ட்ரீட்டிலாம் கேன்சல் பண்ணாங்களோ.
ஆமாம், டு அன் எக்ஸ்டெண்ட் அதை சொல்லலாங்க. ஏன்னா நமக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரு பெருமளவில் இப்போ டோக்லம் கிரைசிஸ் வரும்போதெல்லாம் அவங்க அந்த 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 ஹைட்ரலாஜிக்கல் டேட்டா ஷேரிங்கை வந்து அவங்க நிறுத்திடுவாங்க.
ஓகே. ம்
அது ரொம்ப முக்கியம். அதான் நான் சொல்கிறது, நமக்கு தண்ணியோட ஃப்ளோ உள்ளே வரத்தை நிறுத்துறதுன்றதை விட அது அவங்களுக்கே ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயந்தான் அது நிறுத்துறதுன்றது தான்.
ம்
பட் இந்த ஹைட்ரலாஜிக்கல் டேட்டா ஷேரிங் தான் ரொம்ப முக்கியம். அவங்க வந்து அது அது அந்த ஏன்னா முக்கியமாக அந்த monsoon டைமில் வெள்ளம் வர நேரங்களில் அவங்க வந்து இந்த இந்த தகவல்களை நமக்கு அவங்க ஷேர் பண்ணணும்.
ஓகே, இன்ஸ்டண்ட்டாக கொடுக்கணும் அது.
ஆமாம், ரியல் டைம் டேட்டா ஷேரிங் நமக்கு இருக்கணும்.
ம் ம்
அப்போ தான் அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட நடவடிக்கைகளை நம்ம மேம்படுத்த முடியும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம பாதுகாப்பாக இருக்க முடியும்.
முடியும்.
அதில் இன்னொரு முக்கியமான த்ரெட்டை நம்ம பார்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா, அது china க்கும் த்ரெட்டு தான், நமக்கு பெருமளவில் த்ரெட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது அமைஞ்சிருக்கிற அந்த பகுதி, அது வந்து அந்த டெக்டானிக் பிளேட் மேலே அமைஞ்சிருக்கு.
பகுதி
சீஸ்மிக் ஜோன் வந்து அந்த இடத்துல எப்பவுமே நில அதிர்வுகள் அதிகமாக நடக்கிற ஒரு இடம்.
இருக்கக்கூடிய பகுதி.
அப்போ டேமோட அந்த அந்த தன்மை, அதோட குவாலிட்டி, அதை பற்றி நம்ம ரொம்ப பெரிய அளவு கன்சர்ன், நமக்கு பெரிய அளவு அக்கறை இருக்கணும். ஏன்னா அதுக்கு எதனா ஆச்சுன்னா பெருமளவு பாதிப்பு நமக்கு, நேரடி பாதிப்பு நமக்கு தான் இருக்க போகுது.
ம் ஓகே. இப்போ இந்தியாவிலிருந்து சீனாவில் பணியாற்றிய முன்னாள் அம்பாசிடர் அசோக் கே காந்த் அவர் வந்து இது தொடர்பாக சீனா கூட பேசும்போது இது விஷயங்களை பெரிய அளவில் india மென்ஷன் பண்ணல, எழுப்பல அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்றாரு. இன்னும் டஃப் டாக் வித் பெய்ஜிங் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாரு.
ஆமாங்க.
இப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிறது, என்ன மாதிரியான விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு போகணும்?
இல்லை, இது வந்து டஃப் டாக்குன்னு சொல்லிட்டு நம்ம அவங்க என்ன சொல்லுவாங்க, இது எங்களோட சாவரின் ரைட், நாங்கள் dam கட்டுறது எங்களோட உரிமை, உங்களுக்கு எப்படி நீங்கள் வந்து இதே brahmaputra நதியில் வந்து நீங்கள் கட்டிக்கிட்டு இருக்கீங்க, அதே மாதிரி தான் நாங்கள் கட்டுறோம், இது பெருமளவில் நாங்கள் கட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம். ம்
ஏன்னா எங்களுக்கு உண்டான தேவை இருக்குது.
ம்
அவங்க கட்டுற நிலப்பரப்பையும் நம்ம பார்க்குறோம், அவங்க கட்டுற நிலப்பரப்பு திபெத்திய நிலப்பரப்பில் அவங்க கட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போது அவங்களுக்கு வந்து அந்த டெரிட்டோரியல் அசர்ஷனை அவங்க காட்டி ஆகணும்.
கட்டிட்டுருக்காங்க.
இது எங்களோட நிலப்பரப்பு, இது எங்களோட பகுதி, இது எங்களோட ஆறு, இதில் நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோன்ற அந்த இதுவும் அவங்க நீங்கள் பார்க்க முடியுது.
ம் ம்
அது மட்டும் இல்லை, வரலாற்று நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டாலே அவங்களோட முதல் டைனஸ்டி ஷியா டைனஸ்டின்னு சொல்லுவாங்க.
ம்
அதுவே எல்லோ ரிவர்லேருந்து தான் அது கட்டப்பட்டுச்சுன்னு சொல்லுவாங்க.
ஸ்டார்ட் பண்ண
அந்த எல்லோ ரிவரில் அவங்க கட்டுப்படுத்தி தான் அந்த முதல்ல இந்த யூ எம்பரர்ன்ற ஒரு உருவானார். அவங்களோட அந்த சிவிலைசேஷனோட அந்த துவக்கமே அந்த ஆறுலேருந்து தான் தொடங்குது.
அங்கே தான். ம்
அதுக்கடுத்து அவங்க அடுத்த ரிவர், பெரிய ரிவரை யாங்சி ரிவரை எப்படி அவங்க கட்டுப்படுத்துறாங்க. இப்போ த்ரீ கார்ஜஸ் டேமை கட்டி உலகமே திரும்பி பார்க்க வச்ச ஒரு பெரிய திட்டம்.
ஓகே.
அவங்களோட பெரிய திட்டங்கள் எல்லாமே பாருங்கள், எல்லாம் அந்த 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 ஆறு பெரிய ஆறுகளை அவங்க முதல்ல கட்டுப்படுத்தணும். அதுதான் அவங்களுக்கு பெரிய ஒரு சூப்பர் பவராக காட்டும். அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ, ஒரு டொமஸ்டிக் politics பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னாலும் அந்த அந்த அரசர்கள், அந்த காலகட்ட அரசியல்வாதி, இவங்க எல்லாத்துக்கும் இது ஒரு பெரிய ஒரு அந்த அந்த ரிவரை அவங்க கையகப்படுத்துறது, அதை கட்டுப்படுத்துறது ஒரு பெரிய ஒரு அரசியல் அவங்களுக்கும்.
ம் ஓகே. இப்போ வந்து ஏதாவது ட்ரீட்டி மாதிரி எல்லாம் போடப்பட்டிருக்கா? இப்போ அவங்களுடைய பகுதி அவங்களுடைய சாவர்னிட்டின்னு சொன்னாலும் கூட இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே தண்ணீர் பங்கீடு சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கா கடந்த காலங்களில்?
இல்லை இல்லை, நீர் பங்கீடு, நதி நீர் பங்கீடுன்ற ஒரு ட்ரீட்டி நமக்கு நம்ம மத்தியில் இல்லை.
இல்லை. ம்
அவங்களும் அந்த மாதிரி இது வரைக்கும் வந்ததும் கிடையாதுங்க. ஏன்னா அவங்க வந்து என்ன சொல்கிறது, ஒரு அப்பர் ரைப்பேரியன் ஸ்டேட் அவங்க.
ம்
அதனால் அவங்க அவ்வளோ சீக்கிரத்தில் அதில் இறங்கி அந்த மாதிரி ஒரு வாட்டர் ஷேரிங் இதில் அவங்க இறங்க மாட்டாங்க. அதனால தான் நம்ம வந்து எக்ஸ்பர்ட் அந்த அந்த லெவல் மெக்கானிசம் அதை நம்ம வச்சுருக்கோம்.
ம் ம்
அந்த மெக்கானிசத்தினால நம்ம என்ன அதிகபட்சம் நம்ம பண்ணிக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதை தான் நம்ம சொன்ன மாதிரி ஹைட்ராலஜிக்கல் டேட்டா ஷேரிங் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே,
அதை நமக்கு அவங்களுக்கு கொடுக்கணுன்ற அளவில் இதை வந்து நம்ம வருங்காலத்தில் ஒன்றா வாட்டர் ஷேரிங்காக ஒரு ட்ரீட்டியாக அதை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு, அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை உருவாக்குறது india கையில் தான் இருக்குது.
எடுத்துகிட்டு போகலாம்
இது வந்து இந்த டஃப் டாக்ன்ற வகையில் இதை நம்ம பண்ண முடியாது.
முடியாது.
இது நெகோசியேஷன், ரெண்டு பேரும் உட்காந்து இது எடுக்க வேண்டிய முடிவு. நமக்கு எப்படி இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி நமக்கும் பாகிஸ்தானுக்கு இடையில இருக்கோ அந்த மாதிரியான ஒரு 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 கிளியரான ஒரு ட்ரீட்டி நம்ம ரெண்டு பேர் நமக்கும் சீனாவுக்கும் மத்தியில் இல்லை.
ம் ம்
ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கூட ரொம்ப கிளியராக இருக்குது. இப்போ ஈஸ்டர்ன் ரிவர்னு பார்த்தீங்கன்னா நம்ம india கிட்ட கண்ட்ரோல் இருக்குது. இப்போ வெஸ்டர்ன் ரிவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இண்டஸ் வேலி, செனாப், ஜேலம் இதெல்லாம் அவங்களுக்கு போகணும், பெருமளவு போகணுன்றது அந்த ட்ரீட்டி ரொம்ப கிளியராக இருக்குது. ஆனால் அந்த மாதிரியான ஒரு கிளியரான ட்ரீட்டி நமக்கு இல்லை.
ஓகே. இப்போ என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து வெளியுறவுத்துறை வந்து இந்த விஷயங்களை ஒத்து வந்து செய்ய வேண்டியதாக இருக்கு அப்போ வரக்கூடிய காலகட்டங்கள்ல?
வரக்கூடிய காலகட்டங்களில் நம்ம வந்து ஒரு ஒரு எதிர்ப்பு போக்கோடு நம்ம இதை அணுகவே முடியாதுங்க நிச்சயமாக.
ம் ம்
ஏன்னா இது வந்து இதில் வந்து இது பெரிய நமக்கு ஒரு மிகப்பெரிய கன்சர்ன் நமக்கு எதிர்காலத்தில். இது கட்டி இப்போ 2030களில் கட்டி முடிச்சிருவாங்க இதை.
ஆமாம் ஆமாம்.
அவங்க ரொம்ப டைம் எடுக்கிற ஆட்களும் கிடையாது.
ம் ம்
china கை வைக்கிற ப்ராஜெக்ட் எல்லாமே குறைஞ்சபட்ச காலகட்டத்தில் அவங்க எல்லாத்தையும் சாதிக்கிற ஒரு நாடு.
ஓகே.
அதனால் இது கூடிய சீக்கிரம் முடிக்க போகிறாங்க, 2030கள்லேயே முடிச்சிருவாங்க.
ம்
அப்போ அதுக்குள்ளார நம்ம கிராஜுவலாக படிப்படியாக diplomacy மூலமாக தான், ராஜதந்திர நடவடிக்கைகள் மூலமாக தான் இவங்களை வந்து ஓகே அந்த இடத்துல நமக்கு அந்த ரிவர் வாட்டர் அந்த ஹைட்ராலஜிக்கல் டேட்டா ஷேரிங் நீங்கள் வச்சுருக்கீங்க, அதே மாதிரியான அடுத்த கட்டத்தை அந்த எக்ஸ்பர்ட் லெவல் அந்த மெக்கானிசம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மெக்கானிசத்தை இன்னும் கொஞ்சம் அவங்க ஸ்ட்ரென்தன் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் பலப்படுத்தணும்.
பண்ண முடியும். ஓகே.
அதையே வந்து ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எப்படி ஒரு ரிவர் வாட்டர் ஷேரிங் அந்த மாதிரியான ஒரு ட்ரீட்டி லெவலில் கன்வெர்ட் பண்ணுறது இந்த ஒரு அந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை மட்டும் தான் நம்மக்கிட்ட இருக்கணும்.
diplomacy யில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான இது வேணுமா?
அது மட்டும் தான் நம்ம பண்ண முடியும். நம்ம மிரட்டலாக நீங்கள் எப்படி இப்படி பண்ணலாம், நாங்கள் உலக நாடுகளை நாங்கள் அப்ரோச் பண்ணுவோம், இது ஒரு ஒரு கஸ்டமர் international லாவாக இது அது கீழே வந்துடும், இது ஒரு பெரிய த்ரெட்டாக வருன்ற மாதிரியான அந்த ஒரு கண்ணோட்டத்தில் இதில் அணுகாமல், இல்லை அந்த ஒரு நோக்கத்தோடு அணுகாமல் நாம் வந்து ரெண்டு நாடுகளும் இது வந்து சைனாவையும் ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு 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 நாடு மாதிரி கொண்டு போயிட்டு ஒரு ஏன்னா அவங்க வந்து பெரும்பாலும் பைலேட்டரலாக தான் எல்லாத்தையும் அணுகுவாங்க.
ம் ம் ஓகே.
அவங்க மல்டிலேட்டராக இந்த மாதிரியான விஷயங்களில் பல நாடுகள் உள்ளே கொண்டு வர மாட்டாங்க.
ம்
இப்போ இண்டஸ் ரிவர் வாட்டர் ட்ரீட்டின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து உலக வங்கியோட இதெல்லாம் இருக்குது.
இருக்கு.
அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்புக்குள்ளே அவங்க வரவே மாட்டாங்க. அப்போ நாம் ரொம்பவே இதை கேர்ஃபுல்லாக அணுக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கோம்.
ஒரு நாட்டில் தொடங்கி இன்னொரு நாட்டுக்குள்ளே அந்த ஒரு நதி வருதுன்னா அது வந்து international லாக்குள்ளேயோ international இதுக்குள்ளேயோ வராதா?
இல்லை, அதுதான் இது வந்து கஸ்டமரி லாக்குள்ளே வருதா இல்லைன்றதை நம்ம பார்க்கணும்.
பார்க்கணும். ம்
அது வந்து சில பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் இப்போ வந்து ஏன்னா அது வந்து கிளைமேட் சேஞ்ச் அதெல்லாம் கூட கஸ்டமரி லாவில் வரும்போது அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது வரும். பட் அந்த லெவலில் கொண்டு போக வேண்டிய ஒரு அழுத்தத்தை நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
இது பைலேட்ரலாகவே அந்த இரு நாடுகளுக்கு உண்டான ஒரு கூடுதலாக பங்களாதேஷையும் சேர்த்துக்கும் போது அது இன்னும் கொஞ்சம் நமக்கு ஒரு கூடுதலான ஒரு பொறுப்பு அவங்க தலையில் சுமத்துற மாதிரி இருக்குது.
ம்
இது பங்களாதேஷ் எல்லாருக்கும் பெருமளவு பாதிப்பு வரும்.
பாதிப்பு.
அதனால் நீங்கள் மெயின் அந்த நான் சொல்கிற மாதிரி அந்த ஹைட்ராலஜிக்கல் டேட்டா ஷேரிங் தான் நமக்கு இப்போ இருக்க பெரிய கன்சர்ன்.
ம்
அப்புறம் அது அமைந்திருக்கிற பகுதி, அதனால் வரக்கூடிய அந்த டேமுக்கு வரக்கூடிய பாதிப்பு, அந்த பாதிப்பு எப்படி நம்ம, ஏன்னா ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறது நாம தான், india தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து 3 கார்ஜஸ் டேம்லேயே வந்து நிறைய பாதிப்புகளை சீனாவே கூட பார்த்துருக்காங்க.
ம் ம் ம்
அதனாச்சும் உள்ள மத்திய சீனா பகுதியில் இருக்குது.
ம் இன்னொரு நாட்டுக்கு பாதிப்பு.
பட் இது வந்து தெற்கு பகுதியில் ஆமாம் நமக்கு நேரடியான பாதிப்பு இருக்குது. முதல்ல பாதிக்கப்பட போகிறது நாம தான், பெருமளவு பாதிப்பு. அந்த மாதிரியான ஒரு வெள்ள அபாயம் வந்துச்சுன்னா அதுக்கடுத்து தான் பங்களாதேஷ்க்கு போக போகுது.
ஓகே ஓகே பார்ப்போம் சார். குறிப்பிட்டு brahmaputra நதியின் மீது ஒரு மிக பிரம்மாண்ட டேமை வந்து சீனா கட்டுது, 2030க்குள்ளே கட்டி முடிக்கப்படும் சொல்லப்படுது. இதில் என்ன மாதிரியான பாதிப்பு, எப்படி india ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க. அரங்கத்து வந்து பல்வேறு விஷயங்களை பற்றி ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.